ராஜ்யசபாவில் பேசிய பிரதமர் மோடி தங்களது அடுத்த ஆட்சியில் செய்ய இருக்கும் திட்டங்களை பற்றி பட்டியலிட்டார். அதில் பின்வருபவைகள் அடங்கும். விவசாயிகளுக்கு உதவித்தொகை, இலவச ரேஷன், வீடுகட்ட மானியம், மக்கள் மருந்தகங்கள் போன்ற அரசின் முக்கியமான திட்டங்கள் அனைத்தும் தொடரும். நாடு முழுவதும் குழாய் மூலம் சமையல் எரிவாயு, அனைத்து வீடுகளுக்கும் குழாய் மூலம் குடிநீர், சூரிய ஒளி மின்சாரம் மூலம் பல லட்சக்கணக்கான வீடுகளின் மின் கட்டணங்களை பூஜ்ஜியமாக மாற்றுவது, மருத்துவ கட்டமைப்புகளை மேலும் அதிகரிப்பது, மக்களுக்கு மருத்துவ செலவுகளை மலிவாக்குவது, இந்தியாவின் பொது போக்குவரத்தில் மாற்றங்கள் செய்வது, புல்லட் ட்ரெயின்கள் அறிமுகம் செய்வது, வந்தே பாரத் ட்ரெயின்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவது, இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நகரங்களில் ஸ்டார்ட்டப் நிறுவனங்கள் எண்ணிக்கையை அதிகரிப்பது, கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவு அதிக காப்புரிமைகள் பதிவு செய்வது, எலக்ட்ரானிக்ஸ் துறையில் நிறைய முன்னேற்றம் செய்வது, இந்தியாவிலேயே செமிகண்டக்டர்கள் உற்பத்தி செய்வது, க்ரீன் ஹைட்ரஜன், எத்தனால் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்தி எரிசக்திகளுக்கு வெளிநாடுகளை நம்பியிருக்கும் நிலைமையை குறைப்பது, டிஜிட்டல் இந்தியா, விண்வெளி, ஏ ஐ, சுற்றுலா போன்ற துறைகளை முன்னேற்றுவது, தற்சார்பு இந்தியா திட்டங்களில் புதிய உயரமடைவது, ஒரு சிறிய கிராமத்தில் விவசாயி உற்பத்தி செய்யும் பொருள் உலக சந்தைக்கு சென்றடைய வழிவகை செய்வது. இவ்வாறு அவர் தெரிவித்தார்.